ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் டைமில் ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ஸ்நாக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெய் சேர்க்குறதுனால நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா சாஃப்டான மாவாக பிசையணும். இப்போ மாவு நல்லா இந்த மாதிரி நல்லா சாஃப்டான மாவாக இருக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அழுத்தி பிசைஞ்சோம்னா நல்லா சாஃப்டாயிரும். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து ரொம்பவே சிம்பிளான ஃபில்லிங் தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா எண்ணெயிலேயே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதில் மசாலாத்தூள் வந்து சேர்த்துடலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கரம் மசாலாவும் மிளகாத்தூளும் மட்டும் சேர்த்தாலே போதும், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மசாலா தூள் எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். இப்போ ஃபில்லிங் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இது இருக்கட்டும். இப்போ மாவு ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் பொரிக்கிற ஒரு ஸ்டெய்னர் வச்சு நான் இந்த மாதிரி அழகான ஷேப்பில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி இந்த ஸ்டெய்னரில் கரெக்டாக சென்டரில் வச்சு நல்லா அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு அழகான ஷேப்பில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி அழுத்திட்டு இதை மெதுவாக எடுக்கணும். உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி தட்டினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக வந்துடும். இப்போ இதை இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச வெங்காய ஃபில்லிங்கை வந்து கரெக்டாக சென்டரில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி வைக்கணும். வச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இதை வந்து ஒட்டிடலாம்.
இந்த மாதிரி தண்ணி தொட்டு ஒட்டினீங்கன்னா பிரிஞ்சு வராமல் இருக்கும். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளாக அழகான ஷேப்பில் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதே மாதிரி இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணணும். இப்போ நான் எல்லாத்தையுமே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து பொரிக்கணும். ஒரு பக்கம் நல்லா வந்து கிறிஸ்பியானதும் மெதுவாக திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியானதும் இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர்லாம் மாற்றிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸும் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். பார்க்குறதுக்கு நல்ல லேயர் லேயராக சூப்பராக வந்திருக்கு. இப்போ எல்லா ஸ்நாக்ஸும் இதே மாதிரி நான் எண்ணெயில் பொரித்து எடுத்திருக்கேன். இது கூட டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கிற கோதுமை மாவும் வெங்காயமும் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ஈவினிங் டைமில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நம்ம இந்த வெங்காய ஃபில்லிங்கோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.